ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 4 ஆண்டுகளுக்கு முன்பாக செப்டம்பர் 25, 2020 உங்கள் சிந்தனைக்கு என்கிற பேரில் ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கும்படியாக கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். இதுவரைக்கும் ஏறக்குறைய 340 செய்திகளை, வேத பாடங்களை இந்த சேனல் மூலமாக போதிக்க கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். எனக்கு கிடைத்த தாலந்துகளை, கிருபைகளை மண்ணில் புதைத்து விடாதபடி ஒரு சில நபர்களுக்காவது நான் பயன்பட வேண்டும், அவர்களுக்கு புரோஜனமாக இருக்க வேண்டும் என்கிற அந்த பாரத்தில், அந்த சிந்தனையில் இந்த சேனலை ஆரம்பித்து வேத வசனத்தை போதிக்கும்படியாக கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். நான் ஒரு முழு நேர பணியாளன் அல்ல, ஆனாலும் கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபையை கொண்டு நான் பெற்றுக்கொண்ட அந்த அறிவை, அதாவது பலவிதமான ஸ்டடி பைபிள்ஸ், கமெண்ட்ரிஸ், டிக்ஷனரிஸ், பலவிதமான ரிசர்ச் ஆர்டிகிள்ஸ், வேத ஆராய்ச்சி நூல்கள், இவைகளை மூலமாக நான் பெற்றுக்கொண்ட காரியங்களை உங்களுக்கு போதிக்க கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். அதனால் என்னுடைய செய்திகளில் எந்த விதமான தவறு இல்லாதபடி நான் மிகவும் கவனமாக இருந்து அவைகளை நான் ஆயத்தம் பண்ணினேன். இந்த செய்திகள் அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நான் அறிந்திருக்கிறேன். கர்த்தர் எனக்கு கொடுத்த இந்த தைரியத்துக்காக அவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். ஒரு தாலந்து இருந்தாலும் அதை வீணாக போய்விடாதபடி தைரியமாக ஒரு சேனலை ஆரம்பித்து ஒரு சில நபர்களுக்காவது பயனுள்ளவனாக கர்த்தர் என்னை மாற்றிய கிருபைக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஊழியங்கள் தொடர்ந்து நடைபெற உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கிறேன். இதற்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கும்படியாக, உங்களுடைய ஜெபங்களில் அடியேனையும் நினைத்துக் கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. ஆமென். இரட்சகராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு எதுவென்றால், இயேசு கிறிஸ்து முதல் பேரானவரா அல்லது படைப்பாளியா? அவர் படைக்கப்பட்டவரா அல்லது படைப்பாளியா? இந்த தலைப்பில் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். இந்த தலைப்பு அநேக விசுவாசிகளுக்கு குழப்பம் உள்ளதாக காணப்பட்டாலும் இதை பற்றியுள்ள பல சந்தேகங்கள் விசுவாசிகள் மத்தியில் காணப்பட்ட காரணத்தினால் இந்த தலைப்பில் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். இதற்கு ஆதாரமாக உள்ள வசனம் கொலோசியர் 1:15.
அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர்.
கொலோசி சபைக்கு பவுல் எழுதிய இந்த கடிதத்தில் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை பவுல் இயேசு கிறிஸ்துவை குறித்து பயன்படுத்துகிறார். அது என்னவென்றால், இயேசு கிறிஸ்து எல்லா படைப்புகளுக்கும் மேலான முதற் பேரானவர் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். முதற் பேரானவர் என்றால் அர்த்தம் முதலாவது பிறந்தவர் என்றுதான் பொதுவாக அர்த்தம் கொள்ள முடியும். அப்படி என்றால் இந்த ஒரு வசனத்தை வைத்துக் கொண்டு இயேசு கிறிஸ்து முதலாவது படைக்கப்பட்டவரா? அவர் திருத்துவத்தின் இரண்டாவது நபராக குமாரனாக இருந்தால் எப்படி அவர் படைக்கப்பட்டவராக காணப்பட முடியும்? அவர் கடவுளாக காணப்பட்டால் ஏன் அவர் படைக்கப்பட்டவராக இந்த இடத்தில் பவுல் சொல்லுகிறார்? அப்படி என்றால் உண்மையாகவே அவர் படைப்பாளி அல்லையா என்கிற பல சந்தேகங்கள் எழலாம். அவர் உண்மையாகவே கடவுளாக காணப்பட்டால் எப்படி இந்த இடத்தில் அவர் படைக்கப்பட்டவராக பவுல் சொல்கிறார் என்கிற சந்தேகம் எழும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் விளக்கமாக பார்க்கலாம். இதைத்தான் யெகோவா விட்னஸ் போன்ற ஒரு குரூப் என்ன சொல்கிறார் என்றால், இந்த ஒரு வசனத்தை ஆதாரமாக வைத்துக் கொண்டு அவர் படைக்கப்பட்டவர் என்கிற காரியத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 8:22, 23 அவர்கள் இணைத்து இயேசு கிறிஸ்து கடவுள் அல்ல, அவர் படைக்கப்பட்டவர் என்கிற காரியத்தை அவர்கள் வலியுறுத்தி சொல்கிறார்கள். நீதிமொழிகள் 8:22, 23 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால்,
கர்த்தர் தமது கிரியைகளுக்கு முன் பூர்வ முதல் என்னை தமது வழியின் ஆதியாக கொண்டிருந்தார். பூமி உண்டாகும் முன்னும் ஆதி முதற்கொண்டும் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன்.
ஞானத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவரே ஞானமாக இருந்தாலும் இந்த இடத்தில் ஞானத்தை ஒரு மனிதனாக சித்தரித்து சாலமோன் எழுதியிருக்கிறார். பெர்சானிபிகேஷன், அது ஒரு மனிதனாகவே அந்த ஞானத்தை ஒரு உருவமாக கருதி எழுதியிருக்கிறாரே தவிர இந்த இடத்தில் குமாரனை பற்றி எந்த ஒரு குறிப்பும் காணப்படவில்லை. அது மாத்திரமல்ல, இந்த இடத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை உலகம் உண்டாவதற்கு முன்பே ஆரம்பத்திலிருந்தே நான் படைக்கப்பட்டேன் என்கிற ஒரு வார்த்தை என்பது தவறாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்திலிருந்தே குமாரனை பிதா உடையவராக இருந்தால், காட் பொசஸ்ட் சன் என்பதுதான் இந்த இடத்தில் உள்ள சரியான மொழிபெயர்ப்பு என்று சொல்கிறார்கள். எனவே இந்த நீதிமொழி 8:22, 23 சொல்லப்பட்ட அந்த ஞானம் என்பது குமாரனா இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல, அது ஒரு மனிதனை உருவகப்படுத்தி சொல்லப்பட்ட வார்த்தை. அடுத்ததாக பார்க்கும் பொழுது இதனுடைய உண்மையான அர்த்தம், அதாவது கொலோசெயர் 1:15 உண்மையான அர்த்தம் என்ன என்று பார்க்கும் பொழுது நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன்ல எப்படி நாம் பார்க்கலாம், is supreme over all creation. அதாவது எல்லா படைப்புகளுக்கும் அவர் மேலானவர். எல்லா படைப்புகளுக்கும் அவர் மேலானவர் என்றால் என்ன அர்த்தம்? படைப்புகளை விட உயர்ந்தவர். அதாவது இன்னொரு வார்த்தை சொல்ல போனால், first born means first in rank and honour. கனத்திலும் மகிமையிலும் அவர் முதலாவது காணப்படுகின்ற ஒரு காரியம்தானே தவிர அது பிறப்பை அடிப்படையாக கொண்டு சொல்லப்படுகின்ற வார்த்தை அல்ல. எனவே முதற் பேரானவர் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது எல்லா படைப்புகளுக்கும் அவர் சிறப்பானவர், மேலானவராக காணப்பட்டார் என்பதுதான் அர்த்தம். இதைத்தான் இலகு மொழிபெயர்ப்பிலும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், கண்ணுக்கு தெரியாத இறைவனின் சாயலாயிருப்பவர் கிறிஸ்துவே. இலகு மொழிபெயர்ப்பில் எல்லா படைப்புகளுக்கும் மேலான முதற் பேரானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இடத்தில் சொல்லப்பட்ட முதற் பேரானவர் என்பதற்கான என்ன அர்த்தம் என்றால், படைப்புகளை விட உயர்ந்த நிலையில் இருப்பவர், படைப்புகளுக்கெல்லாம் மேலானவர் என்றுதான் அர்த்தம். அடுத்ததாக இன்னொரு காரியத்தையும் நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இந்த முதற் பேரானவர் மற்ற 2-3 இடங்களில் வருகிறது. அந்த இடங்களிலெல்லாம் முதற் பேரானவர் எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எப்படி அர்த்தம் கொள்ளப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். குறிப்பாக ரோமர் 8:29 பார்க்கும் பொழுது,
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார்.
பவுல் ஒரு காரியத்தை சொல்கிறார். நாம் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவுடைய சகோதரராக இருக்கிறோம் என்று சொல்லுகிற அந்த இடத்துல நித்தியத்தில் நாம் எப்படி காணப்படுவோம் என்றால், தம்முடைய குமாரன், அதான் இயேசு கிறிஸ்து, அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற் பேரானவராக காணப்படுகிறார். இந்த இடத்தில் சொல்லப்பட்ட அர்த்தம் என்னென்றால், இயேசு கிறிஸ்து நம்முடைய சகோதரராக இருந்தாலும் அவர் நமக்கு எல்லா விதத்திலும் சமமானவர் அல்ல. அந்த சகோதரர்களுக்குள்ளே உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றவர் என்ற அர்த்தத்தில் தான் அந்த முதற் பேரானவர் என்கிற வார்த்தையை சொல்கிறார். நித்தியத்தில் அப்படிதான் நாம் எல்லாருமே இயேசு கிறிஸ்துவின் சகோதரராக இருந்தாலும் அதிலையும் குமாரன் உயர்ந்து காணப்படுகிறார் என்பதுதான் அர்த்தம். அடுத்ததாக கொலோசியர் 1:18 பார்க்கும் பொழுது,
அவரே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர். எல்லாவற்றிலும் முதல்வராயிருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேருமானவர்.
அவரே சபையாக சரீரத்துக்கு தலையானவர். அவர் ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேரானவருமாய் இருக்கிறார். அவர் ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேரானவராய் இருக்கிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து தான் முதல் முதலாக உயிர்த்தெழுந்தாரா? இல்லை, அதற்கு முன்பாகவே லாசரு உயிரோடு எழுந்திருக்கிறார். அப்படி என்றால் அந்த உயிர்த்தெழுந்தோருடைய அந்த காரியங்களை இயேசு கிறிஸ்து உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றார். முதலாவதாக உயிர்த்தெழுந்த நபர் என்பது அர்த்தமல்ல. அந்த உயிர்த்தெழுந்தோருடைய அந்த ஆர்டர்ல இவர் சிறந்து உயர்ந்து காணப்படுகின்றார். எனவே இந்த முதற் பேரானவங்கிற அர்த்தம் பல்வேறு நிலைகளில் பல்வேறு அர்த்தங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. முதற் பேரான என்றால் பிறப்பில் முதலாக சொல்லப்பட்டிருந்தாலும் உண்மையான பல இடங்களில் மிகவும் சிறப்பானவர், உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றவர் என்கிற அர்த்தத்தில் தான் ரோமர் 8:29, கொலோசெயர் 1:18 சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இன்னும் சரியாக பார்க்க வேண்டும் என்றால் கொலோசெயர் 1:16 பார்க்கும் பொழுது,
ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது.
பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது.
பவுல் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது சகலமும் அவருக்குள் சிருஷ்டிக்கப்பட்டது, பூலோகத்தில் உள்ளவைகளும் பரலோகத்தில் உள்ளவைகளும் காணப்படுகின்றவைகளும் காணப்படாதவைகளும் சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கும் பொழுது அவர் எப்படி படைப்பில் முதற் படைப்பாக இருக்க முடியும்? எனவே அந்த ஒரு இடத்தை வைத்து மாத்திரம் நாம் புரிந்து கொண்டு இயேசு கிறிஸ்து முதலாவது படைக்கப்பட்டவர் என்கிற காரியத்தை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லாவற்றையும் ஓவரால் பார்த்துதான் நம்ம அந்த கருத்தை நம்ம சரியாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த யெகோவா சாட்சியில் சொல்லுகின்ற ஆர்குமெண்ட் தவறான ஆர்குமெண்ட். கொலோசியர் 1:15 சொல்லப்பட்ட முதற் பேரானவர் என்பதற்கான அர்த்தம் எல்லா படைப்புகளிலும் அவர் மேலானவராக காணப்படுகின்றார் என்பதுதான் தவிர முதலாவது படைக்கப்பட்ட நபராக அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு சில வார்த்தைகள். இந்த முதற் பேரானவர்கள், ஃபர்ஸ்ட் பார்ன் என்கிற வார்த்தை புதிய ஏற்பாட்டில் 7 இடங்களில் வருகிறதாக சொல்லப்படுகின்றது. அதில் 2 இடம் மட்டும்தான், லூக்கா 2:7, எபிரேயர் 11:28, இந்த 2 இடத்தில் மட்டும்தான் சரீர பிரகாரமாக முதலில் படைக்கப்பட்ட அந்த காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற 5 இடங்களிலும் சரீர பிரகாரமாக முதலில் பிறந்தவர்களை பற்றியுள்ள அர்த்தத்தில் சொல்லப்படவில்லை. இன்னொரு உதாரணத்தை கூட எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயர் 12:23,
பரலோகத்தில் பேரெழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளினிடத்திற்கும்.
பரலோகத்தில் பெயர்கள் எழுதப்பட்டிருக்கின்ற முதற் பேரானவர்களின் திருச்சபைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்கிற அர்த்தத்தில் எபிரேய நிருபத்தை எழுதிய ஆசிரியர் இங்கு குறிப்பிடுகிறார். இதுல சொல்லப்படுகின்ற பரலோகத்தில் முதற் பேரானவர்களின் சங்கமம், ஒரு அமைப்பு, கவுன்சில், அசம்பிளி என்று எதை குறிக்கிறது என்றால், பெந்தெகோஸ்து நாளிலிருந்து இதுவரைக்கும் கர்த்தருக்குள் மரித்து சரீர மீட்புக்காக காத்து கொண்டிருக்கிற அந்த ஆவிகளின் சங்கமத்திற்கு நாம் வந்து சேர்ந்திருக்கிறோம். அவைகள் பரலோகத்தில் வந்து மணவாட்டி சபையாக கட்டப்பட்டு கொண்டு வருகிறார்கள். காணக்கூடாத திருச்சபை ஒன்று அங்கு இருக்கிறது.
அந்த திருச்சபைக்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று எபிரேய நிருபத்தை எழுதிய ஆசிரியர் விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். அப்படி என்றால் இந்த இடத்தில் முதற் பேரானவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பு எது என்றால், பரலோகத்தில் ஆண்டவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த திருச்சபையை குறிப்பதாகும். எனவே எல்லா வகையிலும் பார்த்தாலும் கூட முதற் பேரானவர்கள், ஃபர்ஸ்ட் பார்ன் என்பது முதலில் பிறந்த பிறப்பை குறிப்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது ஒரு கனத்திற்குரிய வார்த்தை, சிறப்புக்குரிய வார்த்தை. அப்படி பார்க்கும் பொழுது கொலோசியர் 1:10 சொல்லப்பட்டபடி சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் என்கிற வார்த்தை என்பது அவர் எல்லா படைப்புகளுக்கும் மேலானவர், சிறந்தவர், அவரே உலகத்தை படைத்தவர், அந்த படைப்புகளுக்கெல்லாம் நான் மேலானவர் என்கிற அர்த்தத்தில் தான் கொலோசியர் 1:15 சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இயேசு கிறிஸ்து படைக்கப்பட்டவரும் அல்ல, அவர் படைப்பாளி, அவர் எல்லா சிருஷ்டிப்புக்கும் மேலானவர். முதற் பேரானவர் என்கிற அர்த்தம் என்பது சிறப்பானவர் என்கிற அர்த்தம் தானே தவிர அந்த அர்த்தத்தை முதலில் படைத்த பிறப்பு என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனவே இயேசு கிறிஸ்து என்பவர் படைக்கப்பட்டவர் அல்ல, அவர் படைப்பாளி. இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்க லைக் கொடுங்க. இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அடியினுடைய இந்த சிறு ஊழியம் தொடர்ந்து நடைபெற உங்களை விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுவாராக. ஆமேன்.